ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையும் ரேகையும் எனது சிறப்பான அனுபவங்கள். அதாவது எனது அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம கையை ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு நபரை வந்தோடனே ரெண்டு கையையும் பார்த்தா ஒரு பலன் சொல்லணும். அதுவும் இல்லாமல் வந்தவர் ஆனா பெண்ணா, அவர்களுடைய வயது என்ன அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். இப்போ முதல்ல ஒரு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டை, ஒரு பெண், அவர்களுக்கு 25 வயது. நான் வந்து இப்படி இப்படிலாம் கைரேகை அனுப்பணும்னு நான் வந்து ப்ரொசீஜர் சொல்லிட்டேன். அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. நான் பார்த்துட்டு பலன் சொல்ல போகிறேன். இப்போ அவங்களுடைய கைரேகை அமைப்பு இப்படி இருந்தது. கைரேகை அமைப்பு இப்படி இருந்தது. இதில் என்னன்னா, புத்தி ரேகையை பாருங்க. இப்போ சுக்கிரமேடு நல்லா இருக்கு, ஆயில் ரேகையும் நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகையும் நல்லா இருக்கு. விதி ரேகை, சூரிய ரேகை, இருதய ரேகை. புத்தி ரேகையில பிரச்சனை இருக்கு பாருங்க. புத்தி ரேகை நல்ல நேரா இருக்கு. இருந்தாலும் ஒரு 25 வயதில், 25 வயது அளவில் உங்களுக்கு விடுபட்டு இருக்கு பாருங்க. இந்த கேப் இருக்கு பாருங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி கேப் இருக்கும் பொழுது என்ன நடக்கும், என்ன நடந்தது என்பதை நம்ம சொல்றோம். இப்ப இங்க பாருங்க, அதே வயசுல 25 வயசுல இந்த தார மன்மத மேட்டையும் பார்க்கணும். மன்மத மேட்டை பார்க்கும்போது நிறைவேறாத திருமணம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் திருமணம் வந்திருக்கு. திருமண ரேகை நேரா நீளமா இருக்கிறது திருமண ரேகை, சின்னதா இருக்குது நிறைவேறாத திருமணம், காதல் நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இப்ப புத்தி ரேகை இந்த மாதிரி பிளவுபட்டிருக்கு, இந்த தார ரேகையும் இப்படி இருக்கு. அப்படிங்கும்போது அதே வயசுல ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு. அந்த பெண்ணிடம் ரேகை பார்க்கும்போது சொன்ன, எடுத்த உடனே சொன்னது, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சாமா? ஆமாம் சார். சரி, மனநோய் சரியில்லாமல் ஆயிருக்குமே, மனம் சரியில்லாமல் இருக்குமே, மனநோய் வந்திருக்குமே. ஆமாம் சார், இப்போ டேப்லெட் சாப்பிட்டுருக்கேன். உடனே இந்த புத்தி ரேகையை பாருங்க. இந்த மாதிரி புத்தி ரேகை நல்லா நேராக இருக்கு. புத்தி ரேகை நல்லா வந்து விடுபட்டு இருக்கு. இடையில 25 வயசுல விடுபட்டு இருக்கு. 25 வயசுல நிறைவேறாத திருமணம், காதலித்து தோல்வி அடைந்துள்ளார். காதலிச்சாங்க, அதுல தோல்வி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது உண்மையை நடந்தது. அதுக்கப்புறமா நான் என்ன சார் செய்யணும்? இப்போ நான் வந்து மனநோய் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், மனசு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இவங்க வந்து நல்ல ஒரு படித்து ஒரு 2 பட்டத்துக்கு மேலே வாங்கியிருக்காங்க, ஒரு பட்டதாரி பெண். இவங்க கையில் புத்தி ரேகை பாருங்க, நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த புத்தி ரேகை சிறப்பாக இருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் இந்த சுக்கிர பகவானால, சுக்கிர பகவான் சுக்கிரமேடு நல்லா இருக்கு, அந்த ஆயில் ரேகை செவ்வாய் ரேகை இருக்கு. அதனால தைரியம், வீரியம், நல்ல சுக்கிரமேடு நல்லா இருந்தாவே அந்த கனெக்ஷன் உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் வந்தது, புத்தி ரேகையின் பிளவால் காதல் தோல்வியில் முடிந்தது, மனநோய் பாதிக்கப்பட்டது. அதனால இந்த புத்தி ரேகை பிளவினால் மனநோய் வந்தது. மருத்துவம் பார்த்து கொண்டு இருந்தார். நான் எடுத்து கேட்ட உடனே முதல் கேள்வி, என்னம்மா காதல் தோல்வியா, மனசு சரியில்லையா? ஆமாம் சார், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார் கொஞ்ச நாளாக. சரிம்மா, இது டெம்பரவரி தான், இது சரியாயிரும். இதுக்கு மேலே என்ன செய்யணும்னா, ஒரு பையனை பார்க்குறீங்க, அந்த பையன் நல்லவரா அப்படின்னு பார்த்து திருமணம் செய்து கொண்டு அதுக்கு மேல் மற்ற ஆக வேண்டியதை பாருங்கள். நல்ல பையனான்னு பார்த்து பேசி அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுங்க. உங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுடைய ரேகைகள் எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. கவலைப்படாதீங்கன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சிட்டோம். இப்போ எதனால் அந்த காதல் தோல்வி வந்தது? புத்தி ரேகையில பிளவு, இந்த மன்மத மேட்டில் சின்ன ரேகை, இதை வச்சு நம்ம சொன்னோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு அரசியல் நிபுணர். அரசியல் நிபுணருக்கு பாருங்க, இப்படி ரெண்டு ரேகையும் ஒரே அளவுல இருந்தது. ரெண்டு கையும் பார்க்கணும், பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ரெண்டு ரேகையும் மன்மத ரேகை ஒரே மாதிரி, மன்மத மேட்டில் ஒரே மாதிரி இருந்தது. அப்போ இருக்கும்போது அவரை கை ரேகையெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு மொத மொத ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னா, சார் உங்களுக்கு 2 மனைவியா அப்படின்னு கேட்டோம். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் வெளியில் வந்துடுறேன். வெளியில் வந்தார். வந்துட்டு, சார் என்ன சார் மாட்டி விட பார்த்தீங்களே, எங்கள் ஒய்ஃப் வேறு அங்கே இருக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் அவங்க படுத்திருக்காங்க சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் திருமணம் செய்த மனைவி உடம்பு சரியில்லை, வீட்டில் இருக்கிறாங்க. இவளுக்கு தெரியாமல், ஒருவருக்கு தெரியாமல் இன்னொரு மனைவி இருக்கிறாங்க. அது ரெண்டு மனைவி அந்த கையில் வந்திருக்கிறது கரெக்டு தான். ஒரே அளவில் இருக்கு பாருங்க. சம அளவில் மன்மத மேட்டில் 2 கோடுகள் இரண்டு கையிலையும் தென்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு திருமண அமைப்பு, இரண்டு தார அமைப்பு, அது தோஷமான ஒரு அமைப்பு, இரண்டு தாரம் இருக்குதுங்கிறத நம்ம சொல்லிடலாம். இதை வச்சு நம்ம சொன்னோன்னே அவர் வந்து ஆமாம் சார் அந்த மாதிரி தான் இருக்கு, மிச்சப்படி எல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு அப்படின்ட்டார். இது வந்து நேச்சுரலாக நடந்த சிறப்பான அனுபவங்கள் நிறைய இருக்கு, அனுபவம்லாம் நிறைய இருக்கு. இருந்தாலும் அதை இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர். எடுத்த உடனே அந்த பொண்ணை பார்த்த உடனே கேட்டேன், மனநிலை சரியில்லையா அப்படின்னு. இவரை கேட்டோம்னா உங்களுக்கு 2 மனைவியான்னு கேட்டேன். ஆச்சரியமூட்டும் தகவல்களை நாம கைரேகையை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே தெரிஞ்சுக்கிற விஷயம். இப்ப நம்ம சுண்டு விரல் மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலுக்கு மோதிர விரலை பார்த்துட்டு இந்த கோடு நடுக்கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டுக்கு மேல இந்த சுண்டு விரல் மேல போயிருச்சு. இப்ப இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டுக்கு மேல போயிடுச்சு.
நல்லா பாருங்க, இங்க பாருங்க, இந்த கோடு இங்க இருக்கு, இந்த கோட்டுக்கு மேல போயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் இந்த கைரேகை அமைப்பு ஒரு ஆணுடையதாக இருந்தாலும் பெண்ணுடையதாக இருந்தாலும் இவங்களுடைய அதிகாரம் தான் அங்க குடும்பத்துல நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த மோதிர விரல்ல நடுவுல ஒரு கோடு இருக்கு இல்லையா, இது கீழ் கோடு, இது மேல் கோடு, இது நடுவுல கோடு. இந்த நடுக்கோட்டுக்கு மேல் இந்த சுண்டு விரல் உயர்ந்து இருந்தால் உங்களுடைய குடும்பத்தில் நீங்க சொல்றதை கேட்பாங்க, உங்களுடைய ஆதிக்கம். இந்த கோட்டுக்கு கீழே இருக்க ஒரு சில பேருக்கு சுண்டு விரல் இந்த கோட்டுக்கு வராது. இந்த கோட்டுக்கு கீழே இருந்ததுன்னா அவர்கள் இணை சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். இது 90% உண்மையா இருக்கு. 10% சரியில்லைன்னா, ஏன் சரியில்லைன்னா ரெண்டு பேருக்குமே இந்த சுண்டு, இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரல் கோட்டுக்கு மேல அந்த சுண்டு விரல் நீளமா இருக்கும். ரெண்டு பேருக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் நீளமா இருக்கும். அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரி உங்க கையில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் முடிவு எடுக்க போறது யார், கணவனா மனைவியா அப்படிங்கிறத அந்த இதை பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். திரும்ப ஒரு தடவை சுண்டு விரல் நீளத்தை பார்த்து, இந்த நடுப்புற கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டுக்கு மேலே சுண்டு விரல் போயிடுச்சுன்னா உங்களுடைய ஆதிக்கம் குடும்பத்தில் இருக்கும், நீங்க சொல்றது நடக்கும். அந்த கோட்டுக்கு கீழே இருந்தா இணை சொல்வதை நீங்கள் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பெண் வந்தாங்க, அவங்களுக்கு 50 வயது, நேராக வந்தவங்க. இது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கிடையாது, நேராக வந்தாங்க. அவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். இப்போ அவங்களுடைய கைரேகையை பார்த்த உடனே கேட்டேன். கைரேகையை பார்த்த உடனே பாருங்க, இந்த விதி ரேகை வருது இல்லையா, இவ்வளோ தூரம் தான் புத்தி ரேகையே வந்தது. இருதய ரேகை நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கு. இப்படி இருந்தது. இந்த புத்தி ரேகை இந்த விதி ரேகைக்கு பக்கத்தில், விதி ரேகைக்கு முன்னாடியே நின்று போயிடுச்சு. இதை மாதிரி ஒரு 50 வயது ஒரு பொண் நேராக வந்தாங்க. வந்தோடனே கேட்டேன், என்னம்மா நீங்கள் வந்து யாரையுமே எதையுமே கன்சல்ட் பண்ணாமல் நல்லா சந்தோஷமாக இருந்து வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருந்திருக்கிறீங்க அப்படின்னு எதை வச்சு சொன்னோம்னா, இந்த மன்மத மேடுக்குள்ளேயே அதையும் பார்க்கணும். இதில் சின்ன சின்னதாக 2-3 கோடு இருந்தது, 2, 3 4 கோடு இருந்தது. அப்போ இவர்கள் என்னாச்சு, புத்தி ரேகை சின்னதாக இருக்கு, புத்தி வேலை செய்யவில்லை, புத்தி வேலை செய்யல, சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு. அப்ப இவர்களுக்கு தேவையற்ற தொடர்புகள் ஏற்படும். புத்தி ரேகை சின்னதாயிடுச்சு, புத்தி வேலை செய்யாது. சுக்கிரன் அதிகமாக இருக்கார், வளைகுறியோடு இருக்கார், ஏகப்பட்ட கற்பனை, ஆசை, காதல், காமம் அதிகமாக இருக்கும்.
இப்ப மன்மதமேட்டை பார்க்கும்போது அதுல 2 3 4 5 ரேகை கூட இருக்கு, சின்ன சின்னதா இருக்கு. அப்ப நிகழ்வுகள், காதல் நிகழ்வுகள். அப்ப அவங்களுக்கு ஒண்ணு என்ன சொன்னேன், உங்களுக்கு நிறைய தொடர்புகள் ஏற்பட்டிருக்குமா, சந்தோஷமா இருந்திருப்பீங்க வாழ்க்கையில. இதுவரைக்கும் யாரை பத்தியும் கவலைப்படாமல், உறவு முறை இல்லாமல் உங்களுடைய சந்தோஷத்தை மட்டும் கருத்தில் கொண்டு குடும்பம் நடத்திருப்பீங்க. நல்லா ஜாலியா இது வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கீங்க. ஆமா சார், அப்படிதான் நான் இருந்துகிட்டு இருக்கேன். திருமணம் செஞ்சேன், அதுவும் சரியில்லை. ஆக மொத்தம் எனக்கு எது மனசுக்கு சரின்னு படிச்சோ யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். நான் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன். என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருந்தது. இப்ப என்னுடைய கடன் எப்ப சரியாகும், அந்த கடன் எப்ப சரியாகும்னு நம்ம சூரிய ரேகை வரதை வச்சு, விதி ரேகை வச்சு நம்ம சொல்லி அனுப்பிச்சோம். இது வந்து நம்ம கையை பார்த்த உடனே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு கணவனும் ஒரு மனைவியும், இதெல்லாம் இப்ப நான் சொல்றது எல்லாமே நடந்த உண்மைகள், இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்ஸ். இதெல்லாம் கைரேகையில எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ரேகை இருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கெடுதல் நடக்கிறதா அதை திருத்திக்கலாம் அப்படிங்கிறது, இல்லை நல்லது நடக்க போகுதுன்னா அதை வந்து நல்ல ஒரு விஷயங்களை அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ ஒரு கணவன் மனைவி வராங்க நேராக வந்தோடனே அவங்க கையை ரெண்டு கையுமே பார்க்குறேன். பார்த்துட்டு புத்தி ரேகை எப்படி இருக்கு பாருங்க. புத்தி ரேகை ரெண்டு பேருக்குமே இப்படியே வந்து சந்திரமேட்டுக்கு வளைஞ்சு வருது. இந்த ரேகை புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கு வளைஞ்சு வருது. அப்போ ரெண்டு பேருடைய புத்தி ரேகை சந்திரமேட்டு பக்கம் வளைஞ்சு வந்திருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே மனம் சரியில்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், மனம் சரியில்லை, மனநோய், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம் ரெண்டு பேருமே சொன்னாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமா நல்லா மனசு நல்லா ஃப்ரீயாக இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, அது சந்திரன் மேட்டுக்கே வந்ததுன்னா நல்லா கையை பார்த்துங்க. புத்தி ரேகை சந்திரன் மேட்டுக்கே வந்ததுன்னா உங்களுக்கு மனநோய் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் கிடையாது. இவர்களுக்கு கையை பார்த்து இந்த ரெண்டு பேருக்குமே, கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த மாதிரி ரேகை வருது. அப்ப மனசு சரியில்லாம இருந்ததா மனநோயான்னு கேட்டேன். ஆமா, ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம், இப்ப நல்லா இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாங்க. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வந்தாவே மனநோய் இருக்கும். யாருக்கு மனநோய் இல்லாம இருக்கும்? கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மனநோய் ஏற்படாது. ஏன்னா அதுலேயே இருப்பாங்க, அந்த கற்பனையிலே இருப்பாங்க. அந்த கற்பனை மனம், கற்பனை வாசனை, கற்பனை திறம் அதிகமாக இருக்கும். ஏகப்பட்ட கற்பனையிலே இருப்பாங்க. அந்த கற்பனையில் இருக்கும்போது சாதாரண குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கற்பனையில் இருக்கும்போது மனசு கெட்டு போயிடும். ஆனால் அந்த கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, சினிமா துறை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா இவர்கள் வாழ்க்கையில ரொம்ப டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க சினிமா துறையில இல்லாதனால கேட்டேன், உங்களுக்கு மனசு சரியில்லையா? ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு அப்புறமா ஒரு பிரபல ஜோதிடர். அவர் வந்து யூடியூப்ல நிறைய வீடியோலாம் போறார். நல்ல ஒரு சிறப்பான ஜோதிடர். அவருக்கு கையை பார்த்தவுடன் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்குமேன்னு கேட்டேன். ஆமாம் சார், அப்படிதான். நான் வந்து நிறைய பேரோட கணக்கு இல்லாமல் தொடர்புகள் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னார். எப்படி நம்ம பெண்கள் தொடர்பு அதிகமாக இருந்ததுங்கிறத கண்டுபிடிச்சோம்னா, எல்லா ரேகையுமே நல்லா இருந்தது. அதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மன்மத மேட்டை பார்க்கணும். இந்த மன்மத மேட்டை பார்த்த உடனே நிறைய சின்ன சின்ன ரேகைகள் இருக்கும், நிறைய கொசு ரேகைகள் இருக்கும். ஒன்று மட்டும் நீளமாக இருக்கும். மனைவி ஒன்று தான், ஆனால் தொடர்புகள் அதிகமாக இருக்கும். சுக்கரமேடு அதிகமாக இருந்து செவ்வாய் ரேகை அதிகமாக இருந்து சுக்கரமேட்டில் வளைகுறி இருக்கும். இந்த மாதிரி வளைகுறி இருந்துன்னா எண்ணற்ற தொடர்புகளை சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இந்த மாதிரி ரேகை வரும்போது ஒவ்வொரு வயதிலையும் எண்ணற்ற, அதாவது கணக்கு வழக்கே கிடையாது சார். அது உண்மையை ஒத்துட்டாரு. இது வந்து கையை பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ இன்னொரு விஷயம், ஒரு நபர் வராரு. அவர் கையை காமிச்ச உடனே நான் முதல்ல கேட்ட கேள்வி, உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை உண்டா, எதிரிகளால் கோர்ட்டு கேஸுன்னு அலையிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க? இது கீழ் செவ்வாய் மேடு. இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு ரேகை இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஆரம்பிச்சு நேராக இப்படி போய் முடிஞ்சுது. அப்போ ஆயுள் ரேகையை வெட்டும் பொழுது உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படுகிறது, புத்தி ரேகையை வெட்டும் போது மனநலம் பாதிக்கப்படுகிறது, விதி ரேகையை வெட்டும் போது வருமானம் பாதிக்கப்படுகிறது, இந்த சூரிய ரேகையை வெட்டும் பொழுது உங்களுடைய புகழ் பாதிக்கப்படுகிறது, அசிங்கம் அவமானம் எல்லாம் நடந்திருக்கும் சொன்னேன். ஆமா கரெக்டு. இது எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னா அவருக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி கீழ் செவ்வாயில இருந்தாலும் மேல் செவ்வாயில இருந்தாலும் இந்த ரேகை வந்து இது மாதிரி டச் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு அசிங்கம் அவமானம் கோர்ட்டு கேஸு இதெல்லாம் நடந்திருக்கும், நடந்துகிட்டு இருக்கும். எந்த வயசுலன்னு இந்த ஆயில் ரேகையை கட் பண்ற வயசை வச்சு நான் சொன்னேன். ஆமா கரெக்டுன்ட்டாரு. இது எப்ப சார் இந்த கேஸ் முடிவுக்கு வரும்னா, இப்ப இது வரைக்கும் சூரிய ரேகை வரைக்கும் வந்துருச்சு, அதனால கொஞ்சம் லேட்டாகி தான் முடியும். அதுக்கு வந்து நீங்க தான் முடியும்னா முடிஞ்ச அளவு சமாதானமா போனீங்கன்னா அதை முடிக்க பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நம்ம கையை பார்த்துட்டு, இது நான் சொன்னதெல்லாம் ஒரு சும்மா ஒரு சிம்பிள் எடுத்துக்காட்டு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். நிறைய கைரேகையில கையும் ரேகையும் பார்த்து நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர்லாம் நம்ம கையை பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். உங்க கையை பாருங்கள், இந்த மாதிரி ரேகைகள் இருந்தால் நீங்களே உங்களை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காண்டி தான் நான் சொல்றேன். என்னுடைய இது உண்மையாக நடந்த அனுபவத்தில் கொஞ்சம், சரிங்களா? உங்க கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.